வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்று காணப்போகும் ராசிகள், ஒரு வீட்டில் 2 ராசிகள் இருக்கும், அல்லது குழந்தைங்க இருந்தால் 4-5 பேர், கண்டிப்பாக 4-5 ராசி ஒரு இல்லத்தில் இருக்கும். மேசத்திற்கும் கன்னி ராசிக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி கடந்த மாதம் 29ஆம் தேதி நடந்தது. இனி எப்படி இருக்கும்? இந்த இரண்டு ராசிகளும் சந்திக்க போகும் சனி மேசராசி ஏழரை சனி. சும்மா ஏதாவது வெளியே சண்டை நடந்தாலே ஏழரையை கூட்டிட்டான் பாவான்னுவாங்க, அதுதான் ஏழரை சனி. ஒரு சிக்கல், கெட்டது, பண கஷ்டம், கடன் சுமை, குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பது, உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவில் சில சிக்கல்கள். இது ஏழரை சனி. ஏழில் சனி கன்னி ராசிக்கு கண்டக சனி, ஏழில் சனி. இந்த இரண்டு ராசிகளும் சஷ்டாங்க ராசிகள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை மேச ராசி, உத்திரம், அஸ்தம், சித்திரை இது கன்னி ராசி. சித்திரை மாதம் பிறக்க போது புது, அதாவது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியம் செல்வமும் கிடைக்க விநாயகர் பெருமான் அருளால், சிவபெருமான் அருளால், பரந்தாமன் அருளால், அன்னை தெய்வங்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், எல்லா மத கடவுள்கள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள், நீங்கள் வேண்டுவது நடக்கட்டும். இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், அதாவது மேசராசிக்கு 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். விரையாதிபதி அவரே மேசராசியை பொறுத்தமட்டில் பாக்கியஸ்தானாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்று உள்ளார் கடக ராசியில். 6ஆம் இடத்தில் கேது சந்திரன். அடுத்து பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், ராகு, புதன், சூரியன், இத்தனை கிரகங்கள் விரயஸ்தானத்தில் மேசராசிக்கு. 7ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று கன்னி ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ஏதாவது நல்லது நடக்குமா? அதாவது எதிரிகளை நம்புங்கள். மேசராசியும் சரி கன்னிராசிக்காரர்களும் சரி, எதிரிகளை நம்புங்கள். அவர்கள் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் ஒரு இரக்கத்தோடு நண்பனாக மீண்டும் பழகி நன்மைகளை செய்வார்கள். ஆனால் கூடவே இருந்து குழி பறிக்கும், சிரித்து கொண்டே பழகும் துரோகிகளை மட்டும் நம்பாதீர்கள் வாழ்க்கையில். இது மேசராசி கன்னிராசிக்கும் வாழ்க்கையில் நிறைய சந்திச்சிருப்பாங்க. நான் நிறைய பேசியிருக்கேன் இந்த கன்னிராசிக்கும் மேசராசிக்கும். மேசராசினியர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அன்பு காட்டக்கூடியவர்கள். ரொம்ப ஒருத்தர் சொன்னாங்கன்னா அப்படி நம்பிடுவாங்க. அதே சமயம் கம்பீரமும் பிடிவாதமும் அவர்களுக்கு இருக்கும். அடுத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா தனக்கு இல்லைனாலும் எடுத்து கொடுப்பாங்க மேசராசி நேயர்கள். அதே கன்னிராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நாணயத்திற்காக காணாமல் போனவர்கள் அவர்கள் கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்கள் வந்து நிறைய அறிவாளி, இயற்கை அறிவாளி, இயற்கை அறிவாளி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அந்த ராசிக்கு புதனே கிடைச்சிருக்காங்க. ஆனால் அவங்க கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக நிறைய சங்கடங்கள், நிறைய கடன் சுமை ஆகிவிட்டது. வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, செல்வம் அப்படியே பணத்தை பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது. எங்கள் அம்மா எனக்கு 50 சவரன் நகை போட்டு கல்யாணம் பண்ணாங்க. இன்றைக்கி என் கணவர் எல்லாத்தையும் உதாரித்தனமாக எல்லாத்தையும் அழிச்சிட்டாரு. இன்றைக்கி விற்கிற ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட ஏறக்குறைய 40-45 லட்சம் கிட்ட ஆயிடுது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். நான் சொந்த வீட்டில் அப்பா அம்மா கிட்ட சந்தோஷமாக இருந்தேன். இப்படி என் மனைவி சரியில்லை, என் மனைவி வந்து எப்போ பார்த்தாலும் நிம்மதி இல்லாமல் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. இந்த மேசராசி கன்னிராசி பார்த்தீங்கன்னா எலியும் பூனையும் மாதிரி. ஆனால் ஒரு தாய் தந்தையருக்கு மகன் மகளாக மேசராசி பிறந்து விட்டால், இல்லை மேசராசி தாய் தந்தையருக்கு கன்னிராசி குழந்தைகள் பிறந்தால், அல்லது கணவன் மனைவியாக கன்னிராசி மேசராசியும் இருந்தால், இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா கருத்துக்கள் ஒற்றுமை வராது. ஆனால் விட்டு கொடுத்தால், இப்போ வந்து திருமணம் செய்யும் போது மேசராசியை கன்னிராசி தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆகாதுன்னு சொல்லி சஷ்டாங்க ராசி தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. ஆனால் குழந்தைய நம்ம வயிற்றுல பிறந்த குழந்தைய வேண்டாம்னு சொல்ல முடியுமா? இல்லை கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்களை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது விதி, அவ்வளோதான். ஆனால் எந்த கிரகங்கள் எதிர்ப்பாக இருந்தாலும் இவர்களுக்குள் விட்டு கொடுத்து அன்பு காட்டி ஒருவரை ஒருவர் புரிதல், வாழ்க்கையில் புரிந்து கொள்வது ரொம்ப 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 முக்கியமானது. அந்த புரிதல் என்ற ஒரு விஷயம் மட்டும் நம்ம வந்து அதுக்கு முழுசாக காது கொடுத்து கவனம் செலுத்தி அந்த புரிதல்னா என்ன, மனைவியை புரிந்து கொள்ள வேண்டும், மனைவியிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் செய்யும் சின்ன சின்ன தவறுகளை மறந்து விட வேண்டும். அதே போல் கணவன் தான், மேசராசியாக இருந்தாலும் சரி கன்னிராசியாக இருந்தாலும் சரி, அவங்களும் வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு விட்டு கொடுத்து அவங்க மேலே அன்பு காட்ட ஆரம்பித்தால் 7ல சனி கண்டக சனி கன்னிராசிக்கு ஒன்றும் செய்யாது. 7.5 சனி ஏற்கனவே லாபஸ்தானாதிபதி மேசராசிக்கு சனி பகவான், அவரே பார்த்தீங்கன்னா மன்னிக்கவும், லாபஸ்தானாதிபதி சனி பகவான் விரயஸ்தானத்தில் வந்து உள்ளார். என்ன நடக்கும், என்ன எப்படி இருக்க வேண்டும், பொறுமை அவசியம். வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது, விபத்துகள் நடக்கும். வாகனங்களை முன்னாடி போகிறவங்களையும் கவனமாக, அவங்க எந்த பக்கம் எப்படி திரும்புவாங்க, வீட்டில் யார்கிட்ட சண்டை போட்டுன்னு வந்து அந்த கோவத்திலே டென்ஷன்லேயே போவாங்க. சொல்லுவாங்களே, திடீர்னு எனக்கு கால் தடுக்கி வந்துட்டேன்ட்டு. காலு தடுக்காது, இவங்களுக்கு மைண்டு வந்து ஏதோ ஒரு சிந்தனையில் இருக்கும்போது அது அந்த சரியாக கால் எடுத்து வைக்க முடியறது வந்து தவறி எனக்கு புல் தடுக்கிச்சுப்பான, புல் எங்கன்னா தடுக்குமா? ஒரு மனிதனை தடுக்காது. அப்போ நம்முடைய மனம் அந்த செதறி போவது தான். அந்த ஒற்றுமை, அன்பு காட்டுதல், அது மட்டும் நீங்கள் மேசம் கன்னி காமிச்சிங்கன்னா, ஏன்னா நிறைய வீட்டில் வந்து என் பையன் படிக்க மாட்டேன்றான், என் பையன் வேலைக்கு போக மாட்டேன்றான், என் பையன் வந்து கல்யாணம் ஆகி திருந்தவும் இல்லை, தப்பு தப்பான பழக்க வழக்கங்கள்லாம் இப்போ போதை பழக்கங்கள்லாம் அவர் கற்றுனுக்கிறான். அது மாதிரி என்னுடைய மகள் என் பேச்சை கேட்க மாட்டேன்றாங்க, எங்கள் அப்பா குடிச்சிட்டு வரார் மேசராசிக்காரர், எங்கள் அப்பா கன்னிராசிக்காரர் குடிச்சிட்டு வராங்க, இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் வரும். அதில் வந்து இந்த தோஷங்கள், சனி தோஷங்கள் வரும் பொழுது ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு முயற்சியை செய்தால் எந்த கெடுதலும் வராது. சனி போல் கெடுப்பவரும் இல்லை, கொடுப்பவரும் இல்லை. தவறு நாங்கள் சொல்லி கரெக்டாயிட்டா?
கரெக்டாக சொல்கிறீங்க.
தப்பு செஞ்சாதான் தண்டனை கொடுப்பார் சனி பகவான். அடுத்தவங்களுக்கு மறைமுகமாக அவர்கள் வீழ வேண்டும், அவர்கள் ஒன்றுத்துக்குமே ஆகாம அவங்க வந்து சில பேர் நாசமாக போகணும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அவங்க வீணாக போகணும், அது போகணும், அப்படிலாம் சாபனை விடவே கூடாது. அந்த சாபனை திரும்பி வந்து நம்மளே தாக்கும். அதனால் வந்து அதற்கு எது கர்மா பார்த்து கொண்டே இருக்கும் மேசராசி கன்னிராசிக்கும். உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. மேஷம் குருபியோ நம.
குருபியோ நம.
மேஷம் கன்னி இந்த இரு ஜாதி ராசிக்காரர்களுக்கும் கூட்டு பலன்கள் எப்படி இருக்கும்? இந்த இரு ராசியிலுமே ஒன்றுக்கு ஒன்று ஆகாதது. இதனுடைய குணநலங்கள் மேஷத்துக்கு பிடிக்காது, மேஷத்துடைய குணநலங்கள் கன்னிக்கு பிடிக்காது. ஆக இந்த இரு ராசிக்காரர்கள் இப்போது ஒரு வேலை நடந்து கொண்டிருக்கிறது என்னவென்றால், மேஷத்தினுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்தில் நீச்சம். அதே மாதிரி கன்னியினுடைய ராசி அதிபதி புதன் 7ஆம் இடத்தில் நீச்சம். இது இரு ராசிக்காரர்களுக்குமே இப்போ கொஞ்சம் ராசி அதிபர் நீச்சத்தினால சில பல விஷயங்கள்ல ஆமாம், அதனால் வந்து இவருடைய காரிய தடை கண்டிப்பாக நடந்துன்னு தான் இருக்குது.
ரெண்டு ராசிக்காரர் நீச்சப்பட்டிருக்காங்க.
அது இல்லாத ஏன் சார் இப்போ சித்திரைக்கு ஒரு பிள்ளை பிறந்தா அப்பன் தெருவில்லைன்னு சொல்கிறாங்க, அது ஏன் சார்? அது சித்திரை நட்சத்திரத்தில் ஒரு பிள்ளை, சித்திரை மாசத்துல ஒரு பிள்ளை அப்படி பிறக்குது இல்லை, அது ஏன் அந்த மாதிரி ஒரு ஜோடியை கூர்த்து இருக்குது அது போல?
அது ஏதோ ஒரு வீட்டில் வந்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்காம இருக்குது. ஏங்க, ஒரு சித்திரை மாதம் 30 நாள் இருக்குது வச்சுங்களேன். 30 நாளும் ஒரு நாளைக்கு குழந்தை பிறக்கும் விகிதம் எத்தனை பர்சன்டேஜ் குழந்தை பிறக்கும்? அதெல்லாம் எங்கேயோ ஒரு கிராமத்தில் நடந்திருக்கும். அதை வச்சுக்கிட்டு சித்திரை மாதத்தில் வந்து வெயில் காலத்தில் குழந்தை பிறந்தால் ஆகாது, குழந்தைக்கு உடம்பு சரியாமல் போகும், அப்பா அம்மாவுக்கு ஆகாது, அந்த அந்த தாயாருக்கு பால் கொடுக்கறதுல ரொம்ப பிரச்சனை இருக்கும், உடல்நலம் பாதிப்பு வரும். அப்போ சித்திரை வெயில் வந்து ரொம்ப கடுமையான வெயில், அக்னி நட்சத்திரம் தானே வருது.
ஆமாங்க
ஆமாம், அந்த இரண்டு முன்கத்திரி பின்கத்திரி அந்த நேரம் அது. அதனால் குழந்தை அந்த சமயத்தில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முகூர்த்த தேதியே வந்து சித்திரை மாதத்தில் இந்த வெயில் காலத்தில் பிறக்காத மாதிரி குறிப்பாங்க. அது அதுக்கு தான் காரணமே தவிர, ஆனால் நல்ல நேரங்கள் முகூர்த்த நேரங்கள் எல்லா நாள்லையும் வரும். சித்திரை மாதம் வந்து அதாவது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்து, அதான் புத்தாண்டு தினம் அது. அதாவது உலகத்தையே ஒரு உழவர்களுக்கு ஒரு முக்கியமான தினம் அது. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் அது ரொம்ப தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது ரொம்ப ரொம்ப நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள். எங்கேயோ ஒரு குழந்தைக்கு நடந்திருந்ததுனால அதை ஒரு அப்பா அம்மாவுக்கு நடந்ததுனால நம்ம எதையும் எடுத்துக்க முடியாது. அந்த சித்திரை மாதத்தில் 100 குழந்தைங்க 100 ராசியில் பிறக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3000 குழந்தைங்க பிறக்கும். சும்மா ஒரு சென்னை சிட்டிக்குள்ளே எடுத்துக்கிட்டா, நான் வேர்ல்டு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டா எங்கேயோ பிறக்கும் வச்சுங்களேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது சித்திரை வந்து செவ்வாய் பகவானோட நட்சத்திரம் இல்லையா?
ஆமாங்க
சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கோபம் அதிகமாக வரும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மாதம் சித்திரை மாதம் பிறக்கும்போது 30 நாளும் அவங்க நட்சத்திரமாகவே அந்த நாள் கொண்ட நாளாக வருது. அவர்கள் வந்து முருகப்பெருமானை வழிபடுவது, சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் எதிரிகள் விலகுவார்கள், பேய் பயம் விலகும், யம பயம் விலகும், நிறைய நன்மைகள் ஏற்படும். அந்த கொஸ்டின்
சார். இப்போது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு கெட்டு போயிருக்கு, இதை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கல்லை கொடுக்குறாங்க, இல்லை ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க. எங்கேயோ இருக்கிற கிரகம் அது எப்பேற்பட்ட கிரகம் எல்லாரையுமே ஆட்டு வைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை ஆக்டிவேட் பண்ணுறதுனா எப்படி சார் அது நிஜ வாழ்க்கையில் சாதித்தியமா? இது உண்மையா? இது போல் நடைபெறுமா?
இல்லை, அதாவது இது பேச போனால் பெரிய கேள்வி இது. கல் போட்டால் வாழ்க்கையில் நல்லது நடக்குமான்னு. ஏழரை சனி அதோட கடமையை அது கரெக்டாக செய்யும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி 100% அதோட வேலையை செய்யும். அவங்க சுய ஜாதகத்தில் தசா வருது, அந்த தசாவில் வந்து 9 கிரகங்கள் புத்தி வரும். இப்போது கன்னிராசி அஸ்த நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா சந்திர தசையில் பிறந்திருப்பாங்க.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசை, அதுக்கப்புறமா ராகு தசை, அதுக்கப்புறமா குரு தசை, குரு தசைக்கு பிறகு சனி தசை, அதுக்கப்புறமா புதன் தசை, புதன் தசை கேது தசை, சுக்கிர தசை. அது போல் வந்து ஒவ்வொரு புத்தி வரும். ஒவ்வொரு இந்த 9 கிரகங்கள் புத்தி வந்து மேசராசியில் 12 ராசிக்காரர்களுக்கும் 9 புத்தி ஒவ்வொரு திசையும் நடக்கும் பொழுது அது நடக்கும். அப்போது அந்த தசைக்கு அந்த புத்திக்கு உண்டான கிரகம் எங்கே இருக்கு, அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் அந்த கிரகம் எங்கே இருக்குது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கா, யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கா. சில பேர் ஏழரை சனியில் பார்த்தீங்கன்னா கார் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க. கன்னிராசி மேசராசிக்காரர்கள் நிச்சயம் இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ பேர், சில பேர்கள் கஷ்டப்படுவாங்க, சில பேர்கள் வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, ஃபாரின் டூர்லாம் போகிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கன்னிராசிக்காரர் இந்த ஒரு 10 வருடத்தில் ஒரு 10-15 வீடு வச்சுருக்காங்க, வாங்கியிருக்காங்க. நான் இருக்கக்கூடிய இந்த பில்டிங் ஓனர் கூட அவர் கூட வந்து கன்னிராசிக்காரர் தான். அவர் இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா தவறிட்டார் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த பையன் வந்து ஒரு 35 வயசு தான் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் தலையிட்டு இதே ஏரியாவில் 4 வீடு வாங்கியிருக்காரு. இது வந்து நான் இவ்வளோ அட்ரஸோட சொல்கிறேன் பாருங்கள், இவ்வளோ கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள், அது நடக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன் அவங்க சுய ஜாதகம் வலிமையாக இருக்கணும்ன்ட்டு. புரியுதா? இப்போ புதன் நீச்சம் பெற்றிருக்கிறாரு, சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார், சுக்கிரனோடு ராகு இருக்காரு. அந்த 5 கிரகங்கள் பார்வை கன்னி ராசியின் மீது, ராசியில சந்திரன் இருக்கார், கேது இருக்கார் கன்னி ராசி மீது. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் விடுதலை உங்களுக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு கேது விலகுகிறார். ஜென்மத்தில் இருந்து கொண்டு படாத பாடுபடுத்திய கேது பகவான் அவர் விலகி போறார். 12ஆம் இடத்திற்கு போறார், அயனசயன முகத்துக்கு போறாரு. அது ரொம்ப ரொம்ப அதாவது எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயம் கேது விலகுவது. அடுத்து ராகு 6ஆம் இடத்திற்கு வருவது யோகம். ராகு 6ஆம் இடத்திற்கு வரும் பொழுது செல்வ மழை பொழியும். அதாவது நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கு, உண்மைதான். இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லை. என்னடா இது வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் நம்மளுடைய அறிவுத்திறனை வச்சு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் கூட ஒரு இன்ச்சு கூட நம்ம வாழ்க்கை நகரலையே, நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு முன்னேற்றம் கூட ஏற்படலையேன்னு இருக்கலாம். ஆனால் உங்களை விட நம்மளை விட கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க. கால் உடஞ்சி போய், கை உடஞ்சி போய், ஹார்ட் ஆப்ரேஷனு, கேன்சர் நோயில் எத்தனையோ பேர்கள். நீங்கள் எமர்ஜென்சி ஐசியூவில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர்கள். அப்போ பார்க்கும்போது அவங்களுக்கு சில பேர்களுக்கு நோயும் இருக்குது, பணம் வருமானம் இல்லை, கடனும் இருக்கும். அவங்களெல்லாம் நிலைமை என்னன்னு பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நீங்கள் கடவுளை வழிபட்டு நேர்வழியில் முயற்சிகளை தொடர்ந்தால் ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவிக்கு ஆகாது. இன்னொன்று, கன்னிராசிக்கு சனி பார்வை ஏழாம் பார்வையாக கன்னிராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபட வேண்டும். உணவு கட்டுப்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும். யோகா செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி இது போன்ற ஒவ்வொருவரும் அவர்களை அந்த சுத்தகரிப்பு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள வந்து அவங்கள கண்காணித்து கொண்டே இருந்தாங்கன்னா அது எதுவும் பாதிப்பு வராது. ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை, தன்வந்திரி பெருமாளுக்கு அவருக்கும் ஒரு துளசி அர்ச்சனை செய்து வழிபடும் பொழுது அந்த தோஷம் விலகும். தேவையில்லாத ஃபுட்டை சாப்பிடாதீங்க. நிறைய பேர் டிவியில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு சீரியஸாக இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம், இந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன், ஆன்லைனில் புக் பண்ணி சாப்பிட்டேன் அப்படின்ட்டு. இயற்கை நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இயற்கையாக ஒவ்வொரு மார்க்கெட்லேயும் காய்கறிகள் நிறையா இருக்குது, பச்சை காய்கறிகள், அதெல்லாம் உடம்பு நல்லது. பழங்கள் வெறும் கம்மி, 50 ரூபா கொடுத்தா இவ்வளோ திராட்சை கிடைக்கும், 50 ரூபா கொடுத்தா இவ்வளோ திராட்சை கிடைக்கும். அப்படியே ஒவ்வொரு கடவுள் பாருங்கள், இயற்கையாகவே வெயில் காலத்தில் நம்முடைய உஷ்ணத்தை தணிக்கிறதுக்காக, அதை அடக்குவதற்காக அதுக்குண்டான தர்பூசணி பழங்க எவ்வளோ பழங்க இருக்குது, சாத்துக்குடி, ஆரஞ்சு பழம், இந்த பழம்லாம் பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லது, அதெல்லாம் சாப்பிடுங்க. என்னென்ன ஜோசியத்துக்கும் பழத்துக்கும் வந்துட்டான்னு சொல்லாதீங்க. உடல் ஆரோக்கியம் என்பதும் ஜோதிடத்தில் தான் வரும். ஏழில் சனி வயதானவர்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்து வீட்டுக்கு அது தட்டும். இதை தட்டாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்னு ஒரே சொல்ல பாருங்க. மேசராசிக்கு ஏழரை சனி, ஏழரை சனினாலே சும்மா இருந்தாலும் தட்டி கூட்டின்னு போய் போலீஸ் ஸ்டேஷன் நிற்க வைப்பாங்க, அந்த செய்தி வரும். அப்படி இல்லைன்னா யாருக்காவது ஒரு பஞ்சாயத்துக்காகவா நீங்கள் ஸ்டேஷன் போயிட்டு வந்துடுவீங்க. இல்லை வழக்குகள் வரும், தேவையில்லாம வழக்குகள் வரும், தேவையில்லாம பண நெருக்கடி வரும், கஷ்டம் வரும். ஆனால் இதையெல்லாம் சரி செய்ய குரு பகவான் மேசராசிக்கு கரம் கொடுத்து காப்பாற்ற போறார். ஏன்னா குரு பயிற்சி மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்து மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக மேசராசிக்கு ஏழாம் கலத்திரஸ்தானத்தையும் திருமணமாகாத மேசராசினியர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். அடுத்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தின் மீது தந்தை மூலமாக சில சொத்துக்கள் வரும், அல்லது பூர்வ அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் மூலம் சொத்துக்கள் ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு வரும். அப்படி இல்லைன்னா நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்து 11ஆம் வீட்டின் மீது குரு பார்வை. சனி பகவான், சனி ஏழரை சனி, அந்த சனி பகவான் வீட்டு மேலே குரு பகவான் பார்வை இருப்பதால் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது மேசராசினியர்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்காக நிறைய பேர் கஷ்டப்படுறவங்களாம் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துன்னு வந்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதெல்லாம் சொல்லி டைம் பத்தாது. ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்க, ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க. 11ஆம் இடத்துல குரு பார்வை வரப்போவதால நிறைய சுபமாற்றங்கள் ஏற்பட போகிறது மேசராசிக்கு. என்னடா அது ஏழரை சனிக்கு எல்லாருமே மாறுதலாக சொல்கிறாங்களே, இவர் உல்டாவா சொல்கிறாரு நினைக்காதீங்க. எல்லாத்தையும் கணிக்க ஒரு ஒரு அதாவது ஜோசியத்தை கற்றுக்கணுன்னா 7 தலைமுறை வேணும். ஆனால் வாக்கு பளித்தல் வேண்டும். நமக்கு நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் நல்லது நடக்கும் என்று முயற்சி செய்தால் நல்லதே நடக்கும். நம்ம ஐயோ பயம், ஐயோ எதாவது கெட்டது நடந்துமோ கெட்டது நடந்துடும். அதனால் நல்லதே நடக்க வேண்டும் என்று முயற்சி செய்து சனீஸ்வர பகவானுக்கு சனி தோஷம் வந்து விட்டாலே கன்னிராசியும் மேசராசிக்காரர்களும் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டு பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை, சனி தோஷம் சனிக்கிழமை என்று சனி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காகவே பெருமாளுக்கு உரிய நாள் சனிக்கிழமை. புதனுக்கு உரிய நாள் வந்து புதன்கிழமை தான் பெருமாளுக்கு உரிய நாள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சனி தோஷத்தை நீக்கக்கூடிய நாள் அன்று நீங்கள் பெருமாளை தரிசனம் கண்டு யார் பேச்சுக்கும் ஒம்பு தும்புங்க போகாமல், யாரையும் இழிவாக கேவலமாக பேசாமல், நம்மளோட வருமானத்தில் கம்மியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள அவமானப்படுத்துறதெல்லாம் இல்லாமல் உங்கள் முயற்சி, உங்களுடைய கணவன், உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய எதிர்காலம், அதுக்கு மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உண்டாகும். தேடி தேடி பிரச்சனை வரும். 7ல் சனி, குரு சனியோட பார்வை கன்னிராசி மேலே விழுறதுனால இப்போ கன்னிராசிக்கு குரு என்ன செய்ய போகிறாரு? தனஸ்தானத்து மேலே குரு பார்வை வருது ரெண்டாம் வீட்டில். கன்னிராசி நேயர்களுக்கும் குழந்தை பாக்கியம் எல்லாமே உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து குரு பார்வை, சுகஸ்தானத்தில் குரு பார்வை, அதுவும் யோகம்தான். 6ஆம் இடத்தில் எதிரிகள் எல்லாம் விலகுவார்கள், வழக்குகள் இருந்தால் வெற்றி அடையும், நிம்மதி உண்டாகும். குரு பார்வை 6ஆம் இடத்தில், அதுவும் ராகு மேல குரு பார்வை இருக்கிறதுனால வெளிநாடு போக முயற்சி செய்பவர்களுக்கு வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். வெளிநாட்டில் மாணவர்கள் படிக்கலாம், வெளிநாட்டு போய் வேலை செஞ்சு அதிகமான சம்பளம் கூடுதல் உருவாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மேசராசி கன்னிராசி மனம் ஒன்றுபட்டால் ஒற்றுமையாக இருக்கலாம். எச்சரிக்கையாக இருங்கள். எச்சரிக்கைன்னா வாகனம் ஓட்டுறது எச்சரிக்கையாக இருங்க. உங்கள் மேல் அதிகாரிகிட்ட கன்னிராசி இருந்து நீங்கள் மேசராசியாக இருந்தால் வாயே திறக்காதீங்க. அவங்கள பற்றி 4 பேர்கிட்ட நல்ல விதமாக பேசுங்க. சும்மா ஏதாவது ஒரு சின்ன ஒரு மன கஷ்டத்தை நீங்கள் அடுத்தவங்ககிட்ட பகிர்ந்துருவீங்க. ஆனால் அவன் போய் அதை வந்து கெடுத்து விட்டுட்டு அவங்ககிட்ட உங்களை பற்றி நிறைய இவ்வளோ பேசிட்டாங்க சொல்லி உங்கள் வேலையை தூக்கிடுவாங்க. அதனால் அப்படி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி பேச்சால் தான் பிரச்சனை வரும். அதனால் பேச்சை குறைப்பது நல்லது. இதை கடைசி கொஸ்டின் தான்.
இல்லை, கன்னிராசிக்கு மட்டும் படிப்படியான முன்னேற்றம் சொல்லிட்டு சில பேர் வாக்கியங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இவங்களுக்கு வந்து படிப்படியான தோல்விகள் தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்குது. இது வந்து மாறுமா? 7ல் சனி வந்திருக்கு.
இல்லைங்க, ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பரிசு தரும்.
புரியுதுங்களா? அதை வந்து நம்ம தேவையில்லாமல் அகலக்கால் வைக்கும் பொழுது தான் வந்து கடன் வருது. அப்பா அம்மா நம்மளை படைச்சிட்டாங்க, நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க, படிக்க வச்ச போது நமக்கு வேலை கிடைச்சிருது. இது அவங்க அப்பா அம்மாவோட கடமை முடிஞ்சிருது. நம்ம தேவைக்கு ஏதோ ஒரு சமயத்தில் சின்ன ஒரு அகலக்கால் வைக்கும்போது கடன், அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன், இப்படி தான் வந்து ரொட்டேஷன் பண்ணி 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 தான் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இருக்கிற வாழ்க்கையில் தண்ணி சாப்பாடு சாப்பிட்டாலும் நம்ம வந்து நிம்மதியாக வாழணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து பெரிய கோட்டீஸ்வரர் ஆகணும்னு என்ன முயற்சியோடு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து கணவன் மனைவி உறவில் மேசராசி கன்னிராசி நேயர்கள் நிறைய பேர்களுக்கு கருத்து வேறுபாடு, நிறைய பேர்கள் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போயிருக்காங்க. நிறைய பேர், சில பேர் நல்லா ஒத்துமையாக இருக்காங்க, மேசமும் கன்னிராசியும் ஒத்துமையாக இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடன் இருக்கும். அது இல்லைன்னா சில பேருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டலுக்கே பணம் விரயமாயின்னு இருக்குது, அப்படி இருக்கும். அவங்களுக்கு வந்து லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மேசராசிக்கும் கன்னிராசிக்கும் இந்த சித்திரை திருநாள் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி, ஆரோக்கியம், செல்வம், வேலை, உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவாங்க. கண்டிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். இந்த தேவையில்லாத விஷயத்தை தவிர்த்துருங்க, அதில் எச்சரிக்கையாக இருங்க. அனுகூலமான விஷயத்துக்கு என்ன நீங்கள் முயற்சி செய்யணுமோ அந்த முயற்சியை செய்யுங்க, வெற்றி உண்டாகும். வாழ்க வாழ்க. வணக்கம்.
உலகத் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேஷம் கன்னி இந்த இரு ராசி நேயர்களுக்கும் நவக்கோள்களின் அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.